வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரூபினிக்கு அவர்களின் உரையாடலை கேட்டு சிரிப்பதா இல்லை அழுவதா என்று தெரியவில்லை. விழி உயர்த்தி பார்க்க கூட பயந்தவளாய் தரைமேல் விழிகளை பதித்திருந்தாள். ரெங்கநாதன் ஹரிஹரனை பார்ப்பதை தவிர்த்தார். மகளை பார்த்து, ரூபினி என்ன இதெல்லாம் என்று கர்ஜித்தார். அப்பா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னீர்களே? ரூபினி அச்சத்துடன் கேட்டாள். நீ சரியில்லை, அதனால் தான் அப்படி சொன்னேன் என்றார் ரங்கநாதன். அப்பா, நான் இவரை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அவ்வளவு தூரத்திற்கு வந்து விட்டாயா? கேட்டியாடி உன் ஒன்று தெரியாத சின்ன பெண் பேசுவதை என்றார் ரங்கநாதன். ரெங்கநாதனுக்கு ரூபினியை இழுத்து நாலு அறை கொடுக்க வேண்டும் போல் ரத்தம் கொதித்தது. ஆனால் அவரது ஆசையை நிறைவேற்ற முடியாமல் ஹரிஹரன் அவளது கையை இறுக பற்றி கொண்டு அவளுக்கு அரணாய் நின்றான். என் பெயர் ஹரிஹரன் மாமா என்றான். தயவு செய்து என்னை மாமாவென்று கூப்பிடாதீர்கள். வேறு முறை சொல்லி கூப்பிட முடியாதே, அதனால் அதை பற்றிய பேச்சை விட்டுவிட்டு என் பேச்சை கேளுங்கள். எனக்கு பல தொழில்கள் இருக்கின்றன, கோடிக்கணக்கில் சொத்து இருக்கிறது. நான் ரூபினியை என் கண்ணுக்குள் வைத்து மகாராணி போல் பார்த்து கொள்வேன் என்றார். வீரலட்சுமிக்கு அவனை மிகவும் பிடித்திருந்தது. இன்றைய உலகில் அடாவடியாய் இருந்தால்தான் பிழைக்க முடியும். இவன் என்ன அடுத்தவர் சொத்தை கொள்ளையடித்தானா? சுயமாய் சம்பாதித்திருக்கும் கோடீஸ்வர மாப்பிள்ளை வீடு தேடி வந்து பெண் கேட்கும்போது ஜாதியாவது ஒன்றாவது. இந்த காலத்தில் யார் அதையெல்லாம் பார்க்கிறார்கள் என்று நினைத்து கொண்டாள். அவள் ஹரிஹரனை பார்த்து புன்னகை செய்தாள். என்ன சாப்பிடுறீங்க மாப்பிள்ளை என்றாள் வீரலட்சுமி. அம்மா! ரூபினி விழி விரிய தாயை பார்த்தாள். சூடாய் ஒரு கப் காப்பி கொடுங்களத்த, அதற்கு முன்னால் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டுமே என்றான் ஹரிஹரன். பேசுங்கள் மாப்பிள்ளை என்றாள் வீரலட்சுமி. எனக்கு அப்பா அம்மா இல்லத்த, என் சார்பில் பெரியவர்களாய் நிற்க என் தாய் மாமாவும் அத்தையும் தான் வருவார்கள். மற்ற கல்யாண வேலைகளை நீங்கள்தான் முன்னால் நின்று செய்ய வேண்டும் என்றான் ஹரிஹரன். வீரலட்சுமிக்கு உச்சி குளிர்ந்து விட்டது. பெங்களூரில் கூட வேலை பார்க்கிறவனை காதலிக்கிறேன் என்று மூத்த பெண் தாரிணி வந்து நின்றாள். திருமணம் பேசிய போது மாப்பிள்ளையின் பெற்றோர் பெரிய லிஸ்டையே சீர்வரிசை பட்டியலாய் போட்டு நீட்ட காதல் செய்த மாப்பிள்ளை மௌனமாகி போனான். கடைசி பைசா வரை செலவழித்து தாரிணியின் திருமணத்தை முடித்து வைத்து அனுப்பி வைத்தார்கள். இவன் என்னடாவென்றால் நீ என் கல்யாண வேலைகளை மட்டும் கவனித்தால் போதும் என்கிறானே என்று வீரலட்சுமி நினைத்து கொண்டாள். மாப்பிள்ளை, எங்கள் பெண்ணுக்கு சீர்வரிசை என்றாள். அவளே எனக்கு பெரிய சீர்வரிசையத்த, கட்டிய புடவையுடன் அனுப்பி வையுங்கள் போதும் என்றான் ஹரிஹரன். வீரலட்சுமி மகிழ்ந்து போய் காஃபி போட உள்ளே விரைய ரெங்கநாதன் அவளை பின்தொடர்ந்தார். ரூபினி இவ்வளவு எளிதாக தன் திருமணம் முடிவாகிவிட்டதா என்பதை நம்ப முடியாமல் திகைத்தாள். ஹரிஹரன் அவளை பார்த்து மர்மமாய் புன்னகைத்தான்.
என்னடி நினைச்சிட்டு இருக்க? இது என்ன ஆம்பளை இல்லாமல் பொம்பளை ராஜ்யம் கட்டி ஆள்கிற வீடா? உன் இஷ்டத்துக்கு அவனிடம் கல்யாணம் பேசி முடிவு பண்ற? என்ன விஷயம்? ரெங்கநாதன் விரோதமாய் மனைவியை பார்த்தபடி கேட்டார். சூடான காஃபியை ஆற்றியபடி கணவனின் முகம் பார்க்காமல், வீட்டு ஆம்பளை பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனா, பெத்த பொண்ணுக்கு நல்ல அப்பனா இருந்தா வீட்டு பொம்பளை ஏன் ராஜ்யம் கட்டி ஆள நினைக்க போகிறாள்? தென்னை மரத்தில் தேள் கொட்டினால் பனை மரத்தில் எங்கேயாவது நெறி கட்டுமா? காதல் பிடிக்கலைன்னா பெண்ணை கண்டிக்கலாம். அதை விட்டுட்டு உங்க அக்கா மகன் ஊரறிஞ்ச பொறுக்கி, அவனுக்கு போய் என் பொண்ணை கட்டி கொடுக்க திட்டம் போட்டீங்களே, அப்பவே எனக்கு உங்க புத்தி புரிஞ்சு போச்சு. உங்க பொண்ணு எப்படா மாட்டுவா, நம்ம இதுதான் சாக்குன்னு அக்கா மகன் கையில பிடிச்சு கொடுத்துலாங்கிறது தானே உங்க கனவு. நான் அதை நடக்க விட மாட்டேன் என்று கடுகடுப்பாய் பதில் கூறினாள் வீரலட்சுமி. வீரலட்சுமி, அதெல்லாம் நம்ம வீட்டு உள் விவகாரண்டி, வந்திருப்பவன் நாடறிஞ்ச தாதா என்றான். பொறுக்கிக்கு தாதா பெட்டர். ஏய் வேணாம்டி, சொன்னா கேளு. அவன் கொலை செய்யவும் அஞ்சாதவன், அவனை கண்டால் அவனது ஜில்லாவே பயப்படுதாம் என்றார் ரங்கநாதன். எனக்கு அதுதான் வேணும். உங்க அக்கா மகன் கண்டபடி அலைகிற அந்த நாதாரி என் மகளை கனவுல கூட நினைச்சு பார்க்க பயப்படுவான். வீரலட்சுமி அலட்டி கொள்ளாமல் பேசியபடி காஃபி கோப்பைகளை எடுத்து ட்ரேயில் அடுக்கி ஹாலுக்கு கொண்டு சென்றாள். ரெங்கநாதன் அடங்கி போனவர் போல் பின்தொடர்ந்து சென்று ஹால் சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டார். என்ன மாப்பிள்ளை செய்வது? உங்களுக்கு தாய் குலத்தின் ஆதரவு எக்கச்சக்கமா இருக்கிறது. பெண்ணை விட்டுட்டு போங்க, நீங்க சொன்ன நாளில் வந்து உங்க கையில பிடிச்சு கொடுக்குறோம் என்றார் ரங்கநாதன். ரெங்கநாதனே ஒப்புக்கொண்டார் என்றதும் ரூபினி மகிழ்ந்து போனாள். அப்பா தேங்க்ஸ்பா என்று ஓடிப்போய் அவரது கால்களில் விழுந்தாள் ரூபினி. எழுந்திரிமா, எப்படியோ நீ நல்லா இருக்கணும், எங்களுக்கு அதுதானே வேணும். கண்ணாடியை கலற்றி கண்களை துடைத்து கொண்டார் ரங்கநாதன். மாமா, வரும் புதன்கிழமை நல்ல முகூர்த்த நாள் என்றான் ஹரிஹரன். இன்னும் ஆறே நாட்கள் தான் இருக்கிறது மாப்பிள்ளை. மண்டபம் கிடைக்குமா? இன்விடேஷன் அடித்து கொடுக்க நாள் வேண்டாமா? எனக்கு சொந்தமான மண்டபம் இருக்கும்போது ஊரில் வேறு ஒரு மண்டபத்தை நான் ஏன் தேட வேண்டுத்த? வீரலட்சுமி மகிழ்ந்து போனாள். ஹரிஹரன் எழுந்து கொண்டான். அப்போ நான் கிளம்பட்டுமா மாமா? கிளம்புகிறேன் அத்தை என்றான் ஹரிஹரன். ஹரிஹரனின் கார் கிளம்பி போன சற்று நேரத்தில் வாசலில் மீண்டும் ஒரு கார் சத்தம் கேட்டது. ஓடிப்போய் பார்த்தார்கள். தாரிணி தன் கணவர் குமாருடன் இறங்கி கொண்டிருந்தாள். தாரிணி, என்னம்மா திடீர்னு கிளம்பி வந்திருக்கிறாய்? வாங்கம்மா பிள்ளை, நீங்கள் வந்ததும் நல்லதா போயிற்று. ரூபினிக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கோம். வீரலட்சுமி மகிழ்வாய் மூத்த மகளையும் மருமகனையும் வரவேற்றாள். சற்று நேரத்தில் நவீன் காலேஜிலிருந்து வீட்டுக்கு வந்து விட்டான். மூத்த சகோதரிகளை கண்டதும் அவனுக்கு கொண்டாட்டம்.
வீரலட்சுமி வீட்டில் கல்யாண கலை வந்துவிட்டதாக நினைத்து மகிழ்ந்து போனாள். இரவு சாப்பாடு முடிந்ததும் ரெங்கநாதன் மனைவியையும் பிள்ளைகளையும் பார்த்து, காலையில் நம் பெருமாள் கோவிலில் சிறப்பு அபிஷேகத்திற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். குடும்பத்தோடு போக வேண்டும். காலையில் நான்கு மணிக்கெல்லாம் எழுந்து எல்லோரும் ரெடியாகி விடுங்கள். வேனை வரச் சொல்லி இருக்கிறேன் என்றார். விடியற்காலை நான்கு மணிக்கே வா, வீரலட்சுமி விழித்தாள்.
அதிகாலை அபிஷேகம் டி. சரி சரி, பேச்சை வளர்க்காமல் எல்லாரும் காலாகாலத்துல படுத்து தூங்குங்க. காலையில சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். ரெங்கநாதன் படுக்க போய்விட்டார். விடிந்தும் விடியாத இருள் பிரியாத அதிகாலை நேரத்தில் பெருமாள் கோவில் வாசலில் போய் நின்றது அந்த வேன். ரெங்கநாதன் குடும்பத்தினர் இறங்கினார்கள். கோவிலுக்கு வெளியே முரட்டு ஆட்கள் பலர் வெட்டறிவால் வேல்கம்பு சகிதம் நின்று கொண்டிருந்தனர். யார் இவங்க? தெரிந்த முகங்களாக இருக்கிறதே. வீரலட்சுமி யோசனையுடன் பார்க்க, ம் சீக்கிரமாய் கோவிலுக்குள் போங்க என்று விரட்டினார் ரெங்கநாதன். கோவிலுக்கு உள்ளே ரூபினிக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ரெங்கநாதனின் அக்காள் குடும்பமும் அவர்களது உறவினர் கூட்டமும் கோவிலுக்குள் இருந்தனர். மணமேடை அமைக்கப்பட்டு அதில் ரெங்கநாதனின் அக்காள் மகன் அமர்ந்திருந்தான். வீரலட்சுமி அதிர்ச்சியுடன் கணவரை பார்க்க, அவரோ பேசாமல் போய் உன் சின்ன மகளை மணவரையில உட்காரச் சொல், இல்லாவிட்டால் விஷத்தை குடித்து விடுவேன் என்று தயாராய் வைத்திருந்த விஷப்பாட்டிலை காட்டி மிரட்ட ஆரம்பித்தார். அப்பா, சிங்கத்தின் வாயில் தலையை கொடுக்க பார்க்கிறீர்களே. ஹரிகரனுக்கு வாக்கு கொடுத்துவிட்டு ரூபினியை உங்கள் அக்கா மகனுக்கு கட்டி வைக்க நீங்கள் நினைத்தது மட்டும் ஹரிகரனுக்கு தெரிந்துவிட்டால் உங்கள் கதி என்னவாகும் தெரியுமா? தாரிணி தலையில் அடித்து கொண்டாள். அக்கா, பேசாமல் இரு. அப்பா, நான் இன்னொருவர் பக்கத்தில் மணவரையில் போய் உட்கார மாட்டேன். உங்களுக்கு ஹரிஹரனை தெரியாது. உங்கள் எண்ணம் ஒரு நாளும் நிறைவேறாது. ரூபினி அழுத்தமாய் கூறினாள். உன் அப்பாவிற்கு அது புரிந்தால் ஏன் இப்படி அமஞ்சூர்த்தனமாய் வில்லத்தனம் செய்ய போகிறார் என்ற குரலை கேட்டு ஆனந்தத்துடன் திரும்பி பார்த்தாள் ரூபினி. ஹரிஹரன் நின்று கொண்டிருந்தான். அவன் கையில் துப்பாக்கி இருந்தது. வாசலில் நின்று கொண்டிருந்த முரடர்களை ஹரிஹரனின் ஆட்கள் கட்டி வைத்திருந்தனர். கோவில் முழுவதும் ஹரிஹரனின் ஆட்களால் சூழப்பட்டிருந்தது. ஹரிஹரன் மணமேடைக்கு வந்தான். பலியாடு போல் நடுங்கிக் கொண்டிருந்த ரெங்கநாதனின் அக்காள் மகனை பார்த்து, எழுந்திரிடா என்று அதட்டினான். அவன் தப்பித்தேன் பிழைத்தேன் என்று ஓடிவிட்டான். ஹரிஹரன் மணவரையில் அமர்ந்து மாலையை போட்டுக்கொண்டான். ரூபினியை பார்வையால் அழைத்தான். அவள் தயங்காமல் வந்து அவன் அருகே அமர்ந்து கொண்டாள். ரூபினியின் ஆசைப்படி அவளது ஊரில் பெருமாள் கோவிலில் அவளை பெற்றவர்கள், அவளுடன் பிறந்தவர்கள், அவளது சொந்தக்காரர்கள் முன்னிலையில் ஹரிஹரன் ரூபினியின் கழுத்தில் மூன்று முடிச்சு போட்டு தாலியை கட்டினான். விழுப்புரத்தில் அவனது மாளிகை போன்ற வீட்டில் முதலிரவில் அவனது மனைவியாக அவன் கரங்களுக்குள் அடங்கினாள் ரூபினி. போராட்டத்தை மட்டுமே அதுவரை அறிந்த ஹரிஹரன் அவனை காதலித்தவளை அன்று அறிந்து கொண்டான். போர்க்குணம் கொண்டவனை தன் நெஞ்சத்திலே கொண்டாடிய அந்த பேதை அவனது நெஞ்சத்தை மஞ்சமாக்கி துயில் கொண்டாள். இனி அவன் அவளது பொறுப்பு. தாயாய், தோழியாய், காதலியாய், மனைவியாய் அவனை மடிதாங்க அவள் வந்துவிட்டாள். ஹரிஹரன் என்னும் சிங்கம் சிறு மயிலின் கண்ணசைவில் கட்டுண்டு விட்டது. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.